திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற பூ மார்க்கெட் கடைகளுக்கான ஏலத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில் முத்துவிடம் நாம் கேட்டு பெறலாம். செந்தில் முத்து, வணக்கம். அந்த பகுதியில் என்ன நடந்தது, இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரூராட்சிக்கு கட்டுப்பாட்டில் இயங்கி வரக்கூடிய நிலக்கோட்டை பூ மார்க்கெட்டில் 69 கடைகள் இயங்கி வருகின்றன. தென் தமிழகத்தில் மிகப்பெரிய பூ மார்க்கெட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நிலக்கோட்டை பூச்சந்தையின் கடைகளுக்கான ஏலம் இன்று இரண்டாவது தவணையாக 44வது கடை முதல் 69 கடைகள், அதாவது 26 கடைகளுக்கான ஏலம் இன்று நடைபெற்றது. ஏற்கனவே இந்த கடைகளுக்கான ஏலம் 2 முறை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் பிருத்திவிராஜ் என்ற அரசு வழக்கறிஞரை ஆணையாளராக நியமித்து அவரது கண்காணிப்பில் இன்று ஏலம் நடைபெறுவதற்கான பணிகள் நடைபெற்றது. ஏலம் தொடர்ந்து நடத்தப்படுவதில் பேரூராட்சி நிர்வாகம் சுணக்கம் காட்டியதால் குறித்த நேரத்தில் ஏலம் நடைபெறாமல் சிறிது நேரம் கழித்து ஏலம் நடைபெற்றது. இந்த ஏலத்தை நடத்தக்கூடாது என்று ஏற்கனவே கடை வைத்து நடத்தி வரக்கூடிய வியாபாரிகள் தரப்பில் இருந்து தொடர்ந்து பிரச்சனையில் ஈடுபட்டனர். ஒரு தரப்பினர் ஏலத்திற்கு வரைவோலை எடுத்து வந்து ஏலம் எடுப்பதற்காக காத்திருந்த நபர்கள் ஏலத்தை நடத்துவதற்காக அவர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனால் தொடர்ந்து இந்த ஏலம் ஒத்திவைக்கப்படுவதாக ஆணையம் அறிவித்ததை அடுத்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரூராட்சி நிர்வாகம் ஏற்கனவே கடை நடத்தி வரக்கூடிய வியாபாரிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இந்த ஏலத்தை வேண்டுமென்றே அவர்கள் ஒத்திவைத்துள்ளனர் என்று தொடர்ந்து இரு தரப்பிற்கு இடையே வாக்குவாதம் முற்றியதால் ஒரு கட்டத்தில் காவல்துறையினர் ஏலத்தில் பங்கேற்ற நபர்கள் அனைவரையும் கூண்டோடு வெளியேற்றியது. தற்போது அந்த தரப்பினர் ஏலம் ஏன் நடத்தப்படவில்லை என்பதற்கான விளக்கத்தை கொடுங்கள், நாங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் முத்து.